Hi hello, welcome to Keep Saving YouTube channel. Bank account வச்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு குட் நியூஸ் பேங்க்லேருந்து வந்திருக்குங்க. ஸோ அது என்ன குட் நியூஸ்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனிமேட்டு பேங்க் அக்கௌண்ட்ல மினிமம் ஆவரேஜ் மினிமம் பேலன்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. இது வரைக்கும் நீங்கள் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்கவங்கெல்லாம் மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. அப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணலைன்னா உங்களுக்கு பெனால்ட்டி பேங்க்லேருந்து போட்டிருப்பாங்க. ஸோ இனிமேட்டு அந்த ஒரு பயம் இல்லைங்க. நீங்கள் ஆவரேஜ் மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. ஸோ உங்களுக்கு பெனால்ட்டியும் இல்லை. ஸோ வாங்க எந்தெந்த பேங்க் அந்த மாதிரி நமக்கு குட் நியூஸ் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். Bank of Baroda, Indian Bank, Canara Bank, Punjab National Bank, State Bank of India. இந்த 5 பேங்க்கும் இனி வந்துட்டு மெயின்டைன் பண்ணணும், ஆவரேஜ் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு ரூல்ஸை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காங்கங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இந்த 5 பேங்க் ஏதோ ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிட்டு இருக்கவங்களா நீங்கள், உங்களுக்கான குட் நியூஸ் தாங்க இது. இனி இந்த 5 பேங்க்லேயும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களா நீங்கள், உங்களுக்கான குட் நியூஸுங்க இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பேங்க்ல நீங்க அக்கௌண்ட் வச்சிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.